ஆட்டோ டிரைவருக்கும் இங்கு வேலைக்கு வந்த வட மாநில வாலிபருக்கும் இடையே நடந்த இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. கர்நாடக மாநிலம் பெங்களூருக்கு வேலைக்கு வந்த வட மாநில வாலிபர் அந்த மாநிலத்தை சேர்ந்த கன்னடம் பேசும் ஆட்டோ டிரைவரை பார்த்து கோபமாக, நீ பெங்களூர்ல இருக்கணும்னா இந்தியில தான் பேசணும் என மிரட்டும் தோணியில் கூறுகின்றார். பதிலுக்கு கர்நாடகாவை சேர்ந்த அந்த ஆட்டோ டிரைவர், உன் ஊருக்கு நான் வேலைக்கு வரலடா, என் ஊருக்கு தான் நீ வேலைக்கு வந்திருக்க, நான் ஏண்டா இந்தியில பேசணும், என் தாய்மொழி கன்னடத்தில் தான் பேசுவேன், என் ஊருக்கு வந்த நீ முதல்ல எங்க ஊர் மொழியில பேச கத்துக்க, எனக்கு இந்தி தெரியாது போடா என கூறினார். அந்த வட மாநில வாலிபரின் நண்பர் ஆட்டோ டிரைவர் இவ்வாறு பேசுவதை வீடியோ எடுக்கின்றார். இந்த காணொளி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.
ಏನು ಮಾಡ್ಕೊಳಕ್ಕಾಗಲ್ಲ.
मत करो, रिकॉर्ड मत करो, समझे?
ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿದ್ ನಾನು, ಆಯ್ತಾ? ಕನ್ನಡ ಮಾತಾಡ ಅಂತ ಹೇಳಿದ್ ನಾನು, ಆಯ್ತಾ?
कनाडा में रहो, बैंगलोर में रहो तो तुम भी हिंदी बोलो, तुम भी हिंदी में बात करो,
ಹಾ, ನೀನ್ ಬೆಂಗಳೂರ್ ಬಂದಿರೋದು, ನಾನ್ ಹಿಂದಿ ಮಾತಾಡಲ್ಲ, ನೀನ್ ಕನ್ನಡ ಮಾತಾಡ್ಬೇಕು. ಬೆಂಗಳೂರ್ ಬಂದಿರೋ ನೀನು, ಆಯ್ತಾ?
हिंदी में बात करो।
நான் உன் ஊருக்கு வேலைக்கு வரல, நீ தான் என் ஊருக்கு வேலைக்கு வந்திருக்க என ஆட்டோ டிரைவர் கூறியதும் அந்த வட மாநில வாலிபர் அங்கிருந்து சென்றார்.